வணக்கம். நிழலாய் வருவேன். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர். அத்தியாயம் 14. சாம்சனின் டைரியிலிருந்து. பதுங்கிப் பாயும் புலியும் சோமன் நம்பியும் ஒன்று. சோமனை அடக்க என் ஒருவனால் தான் முடியும். அந்த ஆயுதம் என்னிடம் மட்டுமே உண்டு. அதை கொண்டு சோமனை அடக்குவேன். அதற்கு முன் குப்தாவை ஒரு கை பார்த்தாக வேண்டும். மீனா வியர்த்திருந்தாள். ஃபோன்ல யாரு என்றான் கல்யாண். சாம்சன். உன்கிட்ட என்ன சொன்னா? என்னை வாழா வெட்டி ஆக்குவாராம். அப்பா சாம்சனோட மாப்பிள்ளைய அவர் மகள்கிட்டேருந்து பிரிச்சுட்டாரு. அதனால எனக்கும் அந்த கதி ஏற்படணும்னு ஆசைப்படுறாரு. உங்க அப்பா ஏன் அப்படி செய்யணும்? சாம்சன் பொண்ணு லீனா ஞானசேகருங்கிற இந்துவை காதலிச்சா, திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இந்த ஞானசேகர் யாரோ இல்லை, என் அத்தை மகன். இவனுக்கு தான் என்ன கொடுக்கறதா அப்பா நினச்சிட்டு இருந்தாரு. அவன் அப்படி செய்யவும் அப்பா களத்தில் இறங்குனாரு. எப்படியோ ஞானசேகர் லீனாவை வெறுக்கும்படி பண்ணிட்டாரு. இதனால ரொம்ப கொதிச்சு போயிட்டாரு சாம்சன். சரி, இப்போ அந்த பொண்ணு நிலைமை என்ன? Now she is mad. அது மட்டுமல்ல, ஞானசேகர் கூட இப்போ இங்கே இல்லை. அப்பாவோட ஏலகிரி மலை எஸ்டேட்டை பார்த்துக்கிட்டு ஏலகிரியில் இருக்கான். என்னை கல்யாணம் செஞ்சுக்க தயாரா. நான் தான் மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படின்னா சங்கர சுப்பிரமணியன் கேஸுக்கு அடுத்து சாம்சன் பொண்ணு கேஸா? ஆமாம், அவளை க்யூர் ஆக்கணும், திரும்ப ஞானசேகரோட சேர்த்து வைக்கணும். இதை மட்டும் அப்பாவுக்கு தெரியாமல் பண்ணணும். ஏன்? அப்பா இந்த விஷயத்தில் தான் தப்பு செய்ததா நினைக்கல, ஞானசேகர் தப்பு செஞ்சதா தான் நினைக்கிறாரு. அவருக்கு ஏன் வாழ்க்கையும் பெருசு இல்லையா? ஆகையால சொந்தம் விட்டுடாம நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு விரும்புகிறாரு. அதோட அப்பா காதலுக்கு முதல் விரோதி. யார் காதலிச்சாலும் அப்பாவுக்கு பிடிக்காது. காதலும் காய்ச்சலும் ஒண்ணுங்கிற கொள்கை உடையவர். மீனாவின் விளக்கத்தில் கல்யாண் ஸ்தம்பித்தான். என்ன கல்யாண், எதுவுமே பேசாம? என்ன பேச மீனா, குப்தா சாரை நினைச்சா எனக்கு ஒரு பக்கம் ரொம்ப வியப்பா இருக்கு, இன்னொரு பக்கம் கோவமாவும் வருது. ஏன் கோவம் வரணும்? காதலுக்கு எதிரிகள் எனக்கும் எதிரிகள் மீனா. அப்படின்னா உங்களுக்கு காதல் பிடிக்குமா? காதல் பிடிக்காத மனுஷர்கள் கூட உலகத்துல உண்டா என்ன? அப்ப நீங்க யாரை காதலிக்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமா? மீனா கல்யாணை நேரிடையாகவே வளைத்தாள். தெரிஞ்சு என்ன பண்ண போற? இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? அப்படின்னா நீ சொல்லு முதல்ல. இல்ல நீங்க சொல்லுங்க முதல்ல. நீ சொல்லு. அப்படியா? ஆமா அப்படிதான். சரி சொல்றேன், நேராவே சொல்றேன், பளிச்சுன்னு சொல்லிடுறேன். என் காதலர் பேரு கல்யாண். நிறுத்தி நிறுத்தி வார்த்தைக்கு வார்த்தை இடைவெளி விட்டு தயக்கமாய் ஒரு குயிலின் கூவலைப் போல மீனா கூறி முடிக்கவும் கல்யாண் அவளை இழுத்து அணைக்கவும் சரியாக இருந்தது. அந்த அணைப்பு அப்படியே தொடர்ந்தால் தேவலை போல தோன்றியது. ஆனால் எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை என்பது போல வாசலில் ஒரு ஜீப்பின் வருகை. உள்ளிருந்து வெளியே தலை காட்டுபவன் லாரன்ஸ். இவன் எதற்கு இங்கு வருகிறான்? சோமன் நம்பியின் தூதுவன், அவனது வலதுகரம். லாரன்ஸின் புழுதி பறக்கும் நடையில் ஒரு ஆவேசம் தெரிந்தது. சமீப காலமாக குப்தா பாசிட்டிவாக மாற ஆரம்பித்ததில் இருந்துதான் லாரன்ஸும் சோமன் நம்பியும் வந்து போவது குறைந்து போனது. ஆனால் இப்பொழுது திரும்பவும் லாரன்ஸ் நேராக குப்தாவின் படுக்கை அறை நோக்கி நடந்தான். அங்கே குப்தா தினசரி படித்த நிலையில், குட் மார்னிங் குப்தாஜி குரல் கேட்டு நிமிர்ந்த குப்தா உடனேயே பதறவும் செய்தார். நீயா? உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, உனக்கு என்ன வேணும், எதுக்கு வந்த இங்க? கேட்டா கொடுத்துடுற மாதிரி கேட்குறியே. ஆமா, எங்க உன்னோட ஆபத் பாந்தவன்? யார சொல்ற நீ? சோமனை ஆஸ்பத்திரியில படுக்க வச்சானே அந்த கில்லாடியத்தான் சொல்றேன். அவன் உள்ளே நுழைவதை, குப்தாவின் அறைக்குள் நுழைந்து பேசிக்கொண்டிருப்பதை கவனித்தபடியே இருக்கும் கல்யாணுக்கு அவன் பார்வையின் தேடலுக்கு அர்த்தம் புரிந்தது. அதை புரிந்து கொண்டு மீனாவின் காதை கடித்தான். மீனா, இவன் அந்த போலி அமலாவையும் விஸ்வத்தையும் தேடி வந்திருக்கான். ரெண்டு பேரும் தங்கத்தோட ஓடிட்டதை கன்ஃபார்ம் பண்ண வந்திருக்கான். நம்மளும் தங்கத்தை இழந்துட்ட வேதனையோட இருக்கோமா இல்லையான்னு செக் பண்ண வந்திருக்கான். இது அந்த சோமனோட ஏற்பாடு. பேச்சோடு பேச்சாக ஒரு உதைப்பந்தின் வேகத்தோடு லாரன்ஸ் எதிரில் போய் நிற்கும் கல்யாண் முகத்தில் ஆவேசம். ஹலோ வாயா ஹீரோ. லாரன்ஸிடம் எகத்தாளம். எதுக்கு வந்திருக்க லாரன்ஸ்? மொத்த தங்கத்தையும் சாமர்த்தியமா ஆட்களை அனுப்பி எடுத்துக்கிட்டு போனது பத்தாதா? இப்ப வேற எதை எடுத்துக்கிட்டு போலான்னு வந்திருக்க? கல்யாணிடம் அவனை நம்ப வைக்கும் நடிப்பின் ஆரம்பம். அதை கெடுப்பது போல வந்து கொண்டிருந்தாள் நிஜ அமலா. அப்பா, யார் இவரு என்கிற கேள்வியோடு. நிழலாய் வருவேன் அத்தியாயம் 15 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.